ஹலோ நண்பா நண்பிகளே, நான் தான் உங்கள் இட்டாச்சி கேமர். நம்மளை நம்மளை தொடர்ந்து யார் நீங்கள்? ஏஜிடி கேமர். ஆனால் அதோட நம்ம கூட வந்திருக்கிறது தெருப்பொறுக்கி மங்கி. மங்கி, உங்களை இன்ட்ரோடக்ஷன் பண்ணுங்கள். நம்ம மங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்வார். அதுக்கு முன்னாடி நம்ம பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்களா பார்த்துட்டு வந்துருங்க. பார்ட் டூ வீடியோ ரொம்ப ஃபன்னாக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து ஃப்ளாப்பி. ஃப்ளாப்பி வந்து நம்ம மங்கியும் விளையாடுவார். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேர் ப்ளே பண்ணியிருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் மூணு பேர் மாற்றி மாற்றி ப்ளே பண்ண போகிறோம். நம்ம மங்கி இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இது சாப்டர் ஒன் எண்டிங் கேம், கடைசி வரைக்கும் பாருங்கள் bro.
ப்ரோ Bro Itachi bro play பண்ணலாமா?
Ah okay A G T bro. Monkey bro play பண்ணலாமா bro?
Okay bro.
Super bro. நம்ம மங்கி ப்ரோ என்னதுனால மங்
கைஸ் லைக் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க நம்ம கேமுக்குள்ள போகலாம்.
ஐயோ அதை நம்ம வியூவர்ஸ் கிட்ட நம்ம சொல்ல தேவையில்லை, எல்லாம் நம்ம நண்பா நண்பிகள் தான். எல்லாருமே கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க.
Kutty Shinchan game bro.
மங்கி Bro, நீங்கள் எதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
ப்ரோ நம்ம சேனலை குட்டி சின்சன் கேமை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க.
கவலைப்படாதீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ நம்ம உள்ளே போகலாம். கேம் ப்ளே. என்ன ப்ரோ இது? லெஃப்ட் ஹேண்டில் நம்மளுக்கு கண்ட்ரோல் இருக்கும், இந்த லெவலில் கண்ட்ரோலே இல்லை. ஏஜிடி ப்ரோ என்ன பண்ணுறதுனே தெரில ப்ரோ.
ம்
உங்களால் மட்டும் தான் முடிக்க முடியும்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ப்ரோ
இது எகுறது ப்ரோ, ஈஸியாக எகிரலாம் ப்ரோ.
கைஸ் நம்ம பார்ட் ஒன்
ப்ரோ என்ன ப்ரோ இது, நிற்க முடியாதா?
கைஸ் நம்ம பார்ட் ஒன் வீடியோவில் நம்ம நிறையா நிறையா கஷ்டமான லெவல்ஸ்லாம் தாண்டி வந்திருப்போம்.
ப்ரோ
அதுலேயே இருபத்தி ரெண்டு நிமிஷம் போயிடுச்சு
ருப்பையா
சாரி காய்ஸ், எப்பயும் போல் நம்மளுக்கு ஒரு ஆட் வந்துச்சு. இந்த வாட்டி நம்ம நெட் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மங்கி ப்ரோ நம்மளுக்காக ப்ளே பண்ண போகிறாரு. கண்டிப்பாக ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ
மங்கி ப்ரோ ஜெயிச்சிருவீங்களே?
ப்ரோ. போன வீடியோவே செம்ம செம்ம கஷ்டமாச்சு
ஐயோ மங்கி ப்ரோ.
கைஸ். இப்போ அண்ணன் தான் ப்ளே பண்ண போகிறேன் கைஸ். கைஸ் வெற்றிகரமாக நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் முடிச்சாச்சு bro.
என்ன ப்ரோ, எப்படி ப்ரோ முடிச்சீங்க இது?
Bro pro player bro அண்ணன்.
ப்ரோ நீங்கள் போன வீடியோவில் நம்ம மங்கி ப்ரோ இல்லாதனால நம்மளோட ஏஜிடி ப்ரோ விளையாட பார்க்கல போல். ஏஜிடி ப்ரோ தான் போன வீடியோவில் செம்மையாக கலக்கினார். ஆனால் இந்த வாட்டி விடக்கூடாது.
ப்ரோ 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 தான் ப்ரோ போயிடுச்சு
ஐயையோ,
என்ன ப்ரோ தோத்துட்டீங்க ப்ரோ?
ப்ரோ. நான் அதை பார்க்கவே இல்லை ப்ரோ, அது அப்படியே போய்
இட்டாச்சி ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் போட்டுருங்க ப்ளீஸ். நம்ம ஜெயிச்சா ஆகணும் இந்த கேமில். ஈஸி கேம் ப்ளே தான் இது.
ப்ரோ மேலே வரும் ப்ரோ. ஆ
ஆ இன்றைக்கி நம்ம ஏஜிடி கேமர் வந்து நல்ல மூடில் இருக்கார் போல். போன வாட்டி வந்து நம்மளை ஏமாத்தினே இருந்தார், இப்போ நல்லவர் ஆகிட்டார் போல். இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே.
கைஸ் கைஸ் மறக்காம லைக் பண்ணுங்க.
ஓ நோ,
போன ப்ரோ என்ன ப்ரோ
ஓ ப்ரோ அது டவுன் ஆகுது ப்ரோ.
ப்ரோ ப்ரோ இப்போ உங்கள் மங்கி கேம் விளையாட போகிறோம்.
ப்ரோ வின் பண்ணுறங்க.
மங்கி ப்ரோ எப்பயோ போல காமெடி பண்ணிட்டாரு. மங்கி ப்ரோ, இந்த உலகத்துக்கு ஏதாவது சொல்ல வரீங்களா?
சொல்லுங்க ப்ரோ.
நம்ம மங்கி ப்ரோ வந்து நம்மளுக்கு ஒரு ஜோக் சொல்ல போகிறாரு, சிரிச்சிருங்க கண்டிப்பாக, இல்லைன்னா கோச்சிப்பார்.
என்ன ப்ரோ தோத்துட்டீங்க ப்ரோ.
ஓ ப்ரோ, பக் பக்கத்துல வந்த ப்ரோ.
சூப்பர் ஜோக்கு, எல்லாரும் சிரிச்சிருங்க, இல்லைன்னா கோவப்படுவார்.
இந்த மாதிரி பிரச்சனை லைக் பண்ணுவா
கைஸ் லைக் பண்ணுங்க.
ப்ரோ. கிட்ட கிட்ட வருது பாருங்க bro.
நீங்க ஒரு ஒரு லைக்கு போட்ட
Bro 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 bro
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ இது ரொம்ப கஷ்டமான லெவல். இது நம்ம நம்ம குட்டி சின்சன் மட்டும் இருந்தாருன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாரு.
bro இப்போ உங்க மங்கி கேம் விளையாட போகிறோம்.
ஏன்னா இது அவர் கை வந்து கலை. இந்த லெவல் நம்மளால் முடிக்க முடியலன்னா நீங்கள் கமாண்டில் சீக்கிரம் சொல்லுங்கள், குட்டி சின்சன் ப்ரோ கண்டிப்பாக வந்து விளையாடுவார்.
நேற்று நம்ம
அப்படி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கோ பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ யா,
வெற்றிகரமாக
ஏ
வெற்றிகரமாக நம்ம ஏஜிடி ப்ரோ முடிச்சிட்டாரு.
முடிச்சிட்டாரே.
ப்ரோ புகழ்ச்சி பிடிக்காது
A G T bro super bro super bro.
நீங்க தான் bro super bro.
Bro. போன போன லெவலே நம்மளுக்கு செம்ம கஷ்டமாக இருந்துச்சு ப்ரோ.
Oh no,
No என்ன ப்ரோ நீங்க
கீழே போயிட்டேன் ப்ரோ.
இட்டாச்சி வியூவர்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இட்டாச்சி கேம் பிளே தான் என்றைக்குமே ஜெயிக்கும், உங்களுக்கே தெரியும். இட்டாச்சினா சும்மாவா?
சும்மாதான் ப்ரோ. இட்டாச்சி பிடியோ இல்லையோ நம்ம மங்கி கேமு
எப்படி ப்ரோ? மங்கி கேமர் எப்பயுமே காமெடி தான் பண்ணார், ஒரு லெவல் ஜெயிக்க மாட்டார், கவலைப்படாதீங்க.
ப்ரோ ப்ரோ
மங்கி மங்கி லவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கோச்சிக்காதீங்க.
ப்ரோ இட்டாச்சி ப்ரோ ஏதாவது காமெடி படுத்துங்க ப்ரோ. மொக்க ஜோக் போட்டு காமெடி படுத்துங்க ப்ரோ.
ஓ இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஈஸி மொக்க ஜோக் எடுத்துன்னு வந்திருக்கேன், கண்டிப்பாக ஆன்சர் சொல்கிறேங்க.
ப்ரோ அவனை பாருங்களேன் ப்ரோ, அங்கே பாருங்களேன், அவன் கையை பாக்கெட்டில் வச்சு செம்மையாக போகிறான்.
நம்ம மங்கி ப்ரோ ஏதோ பைத்தியக்காரத்தனமாக பேசுவார், அதெல்லாம் கண்டுக்கூட.
இந்த மாதிரிலாம் பிரச்சனை யாரா பண்ணுவாரு?
நம்ம மங்கி ப்ரோ அசிங் பார்த்தோன்னா அவருக்கு பிடிக்காது போல், காண்டாயிட்டார். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்மளோட ஏஜிடி கேமர் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவார், ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
கைஸ் உங்களுக்காண்டி இந்த கேமை நான் முடிச்சு காட்டுறேன். நம்ம போன வாட்டி நம்ம இருபது இருபது நிமிஷத்துல முடிச்சிடோம்னு நினச்சா, ஆனால் அப்படி முடிக்க முடியல நம்மளால.
ஆனால் இந்த வாட்டி எண்டிங் தரமாக முடிக்கிறோம்.
இது
இதுக்காகவே
ஐயோ
பிடிச்சிருந்தா கொஞ்சம் நீங்கள் பிளே ஸ்டோரில் போய் ஏற்றி விளாடுங்க.
ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது கைஸ். வேணா சொல்லுங்கள், லிங்க் அனுப்புகிறேன்
நம்ம
தோத்துறோம் ப்ரோ.
bro.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பத்தொம்போது எம்பிக்கு ஒரு கேம் ஒர்த்துனா அது இந்த கேம் மட்டும் தான். இதை ஜெயிக்க யாருமே வர முடியாது.
Four point four point two rating உள்ள கேம்ஸ்.
bro தோத்துட்டீங்க ப்ரோ. என்ன ப்ரோ விளாட தெரியாதா ப்ரோ?
ஃபோர் பாயிண்ட் மேலே இருக்கும்
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாப்டர் டூன்னு சொல்லுங்கள் ப்ரோ, நாங்கள் பண்ணுறோம்.
ஃபோர் பாயிண்ட் நம்ம இன்னைக்கு சாப்டர் ஒன்று முடிக்க போகிறோம் கைஸ்.
சாப்டர்.
என்ன ப்ரோ இது?
என்ன ப்ரோ அது அது அப்படியே போகுது
ப்ரோ இட்டாச்சி கேம்னா சும்மா முச்சு காட்டுறேன் பாருங்க ப்ரோ. ப்ரோ முடியவே முடியல bro.
ப்ரோ ப்ரோ என்ன Bro?
What bro, this is wrong bro. Bro நம்ம மங்கி கேமர் இப்போ முடிக்க போகிறாரு. ஓ நோ, மங்கி கேமரா போய் போல தந்துட்டாரு. கவலைப்படாதீங்க, ஜெயிச்சிருவாரு.
ப்ரோ. நான் இந்த லெவலை முடிச்சு காட்டுறேன்
மங்கி கேமர், நீங்கள் ஒரு யானை ஜோக் சொல்கிறேன், நீங்களே சொல்லுங்களேன் மக்களுக்கு.
என்ன
நம்ம நண்பா நண்பிகளுக்கு ஒரு ஜோக் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
என்ன ப்ரோ போக மாட்டேங்குது
நம்ம வியூவர்ஸ்லாம் இட்டாச்சி கேமர் தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க
ப்ரோ. அது அந்த மேலே அப்படி இருக்குல்ல, அந்த பக்கம் நீங்கள்
ஆ இது கீழே இருக்கும்போது அப்படி மேலையா? இப்போ இதுல
ப்ரோ.
ஆ ஜம்ப் பண்ணுங்க ப்ரோ.
ஆ
ஓகே ப்ரோ.
இட்டாச்சி வியூவர்ஸுக்கு எல்லாருமே தெரியும் இட்டாச்சி மட்டும் தான் ஜெயிப்பார்னு. போன வீடியோவில் ஏஜிடி ஜெயிச்சாலும் இந்த வாட்டி நம்ம இட்டாச்சி தான் ஜெயிப்பாங்க.
ப்ரோ அப்படிலாம் இல்லை ப்ரோ.
கவலைப்பட இங்கே ரைட் தலை ரைட்டில் கேட்டை போட்டால் அப்போ லெஃப்டில் கேட்டு வரோன்னு எனக்கு எங்கள் ஆயா சொல்லிக்கிறாங்க.
யார் வேணா யார் வேணா நம்பிக்கை வச்சா ஜெயிக்கலாம் ப்ரோ.
ஆ கரெக்டு. ஹோய்
எப்படி ப்ரோ?
ப்ரோ, நான் சும்மா ஃப்ளூக்கில் எகிறேன் ப்ரோ.
ப்ரோ அங்கே பட்டன் இருக்கு பாருங்க ப்ரோ.
ப்ரோ அது பட்டனா இல்லை வில்லங்கமானே தெரில.
அமுக்கு பட்டன் தான் இருக்குது நினைக்கிறேன்.
ஐயோ ப்ரோ,
தோத்துட்டீங்க ப்ரோ.
ம் கைஸ்
வில்லங்க நினச்சி லெஃப்டில்.
இப்போ
நம்ம முடிச்சு காமிக்கிறோம்.
ஆ நம்ம ஏஜ்டி கேமரா வந்து நம்ம மொக்க வாங்கிட்டு போயிட்டாரு. அதை தொடர்ந்து உங்களுக்கு ஒரு கடி ஜோக்கு வெயிட் பண்ணின்னு இருக்குது. கடைசி வரைக்கும் பாருங்கள், அதை தெரிஞ்சுப்பீங்க.
ஆ கைஸ்
இப்போ நம்ம இட்டாச்சி கேமரா விளையாடுறாரு, கண்டிப்பாக ஜெயிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
கைஸ் கைஸ் நம்ம இந்த லெவலை முடிச்சு காட்டுறோம்.
முடிச்சிடும் ப்ரோ.
ம்
ஐயோ என்ன ப்ரோ இவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ப்ரோ இது இது என்னது ப்ரோ?
ப்ரோ நம்ம ஸ்குவிட் கேம்லேயே நம்ம ஏஜிடி கேமர் தான் செம்மையாக விளையாடினாரு.
கிட்ட போனா பார் பாராத்துறோம் ப்ரோ. ப்ரோ சீக்கிரம் ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ?
என்ன ப்ரோ இது?
விடு,
இது உள்ள நான் பா
ப்ரோ சீக்கிரமா போகணும் ப்ரோ.
கவலைப்படாதீங்க இட்ட கவலைப்படாதீங்க மங்கி ப்ரோ, நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம கையில் தான் கேமு.
ஓகே இட்டாச்சு ப்ரோ. சீக்கிரம் போங்க ப்ரோ, பின்னாடி பிளேடு வருது.
ஆமாம் ப்ரோ, ப்ரோ தப்பிச்சாச்சு ப்ரோ
ஜெயிச்சிட மாறா ப்ரோ. இட்டாச்சு கேம்
என்ன ப்ரோ மூமெண்ட்டா
கண்டிப்பாகவே. ஆமாம் ப்ரோ, மூமெண்ட்டு தான் ப்ரோ. என்ன moment bro, just missed bro.
bro. Bro பார்த்து போங்க ப்ரோ. இட்டாச்சு கேம்.
ப்ரோ? நம்ம போகலாம் ப்ரோ, போகலாம் போகலாம் நினைக்கிறேன்.
தலை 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 ஏதாவது வந்துட போகிற.
ப்ரோ ப்ரோ
ஏய் தலை.
பார்த்து ப்ரோ.
ஏதோ தள்ளுதில்ல ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, இது தானாக நடக்குது ப்ரோ, நாங்கள் அம்முக்கு அம்மலே.
என்ன ப்ரோ இப்படி மேஜிக்?
நண்பா நண்பிகளே, இந்த லெவல் விளையாடும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக விளையாடுங்க. எப்போ வேணாலும் எது ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியாது.
அதான் பத்தொம்போது எம்பிக்கு நல்ல கேம் தான் ப்ரோ.
பத்தொம்போது எம்மிக்கு இது சூப்பர் கேம் தான்
ஆ ஃப்ரீ ஃபயரோட இது நல்ல கேம் தான்.
இது ஹை லெவல் கேம்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ஃப்ரீ ஃபயரோட நல்ல ப்ரோ.
ப்ரோ
கைஸ்.
நீங்கள் ஒன்றே சொல், நீங்கள் லெவல்
கைஸ் ரெண்டரைக்கு ஒரு
ப்ரோ தப்பு ப்ரோ.
கைஸ் ரெண்டரைக்கு ஒரு நல்ல கேம். நாங்கள் ரெண்டரைக்கு நாங்கள் கிவ்வே கொடுக்க போகிறோம் கைஸ். மறக்காமல் வந்துடுங்க.
ரெடிம் கோடு தர போகிறோம் ப்ரோ.
ரெடி கோடு
ப்ரோ எப்படி ப்ரோ ஏஜிடி ப்ரோ, நீங்கள் எப்படி ப்ரோ இதை யோசிச்சிங்க?
Bro just miss bro.
AGT bro எப்படி ப்ரோ?
எப்படி Bro?
தெரில bro.
Bro bro bro
Guys
bro bro என்ன ப்ரோ இது?
bro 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 என்ன ப்ரோ? இப்போ அவங்க
பரவாயில்ல, நம்ம மங்கி கேமரா இந்த ஒரு லெவலில் முடிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக லைக் போடணும், ஓகேவா?
கைஸ் ப்ரோ ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க கைஸ். ரெண்டரைக்கு ஒரு கிவ்வே அப்லோட் பண்ணுறேன் கைஸ்.
Giveaway
guys guys நான் மறக்காமல் ரெண்டரைக்கு ஒரு கிவ்வே இருக்குது. நான் போஸ்ட்டில் அப்லோட் பண்ணுறேன் கைஸ், பார்த்துருங்க. ரெண்டரைக்கு room match guys, free fire room match guys, வந்துருங்க.
உங்கள் ஃப்ரெண்டுங்க இருந்தாலும் சொல்லுங்க ப்ரோ.
வின் பண்ணுறவங்களுக்கு பத்து ரூபா giveaway guys.
ரெடிமுக்கு
Free Fire play Free Fire lovers யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடுங்க.
நம்ம சேனலில்
இந்த கிவ்வே ஒரு நாள் விட்டால் இன்னொரு நாள் வராது, உங்களுக்கே தெரியும்.
டெய்லி சாட்டர்டே சண்டே வந்தால் வரும் கைஸ். சப் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு ரெண்டு ரூபாய் கிவ்வே
யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ரெண்டு ரூபா கிவ்வே கண்டிப்பாக கிடைக்கும்.
சும்மா ப்ரோ.
கைஸ். மறக்காமல் வந்துருங்க கைஸ்.
யார் யாரெல்லாம்
கைஸ் மறக்காமல் வந்துடுங்க கைஸ். கிவ்வேக்கு ரெண்டரைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு தான் அலோடே. என்ன ப்ரோ இது?
இன்னும் என்ன ப்ரோ இப்படி இருக்கு?
ப்ரோ நான் பார்த்துக்கிறேன் ப்ரோ, இட்டாச்சி கேமர் தானே.
பார்த்து விளையாடுங்க ப்ரோ.
ப்ரோ நீங்கள் மங்கி கேமரோட சான்ஸ் நீங்கள் இருக்கீங்க ப்ரோ.
நம்ம நம்ம மங்கி கேமரை கொஞ்சம் ஏமாற்றியாச்சு.
என்ன ப்ரோ இதெல்லாம் தப்பு ப்ரோ. ப்ரோ ப்ரோ
யாராவது மங்கி லவர்ஸ் இருந்தீங்கன்னா மன்னிச்சிருங்க. அண்ணா இதை நம்ம ஜெயிச்சோம்
ப்ரோ ப்ரோ ஸ்பீடாக போகும் ப்ரோ.
ஆ ப்ரோ
ப்ரோ. இதெல்லாம் நம்மளுக்கு ஈஸி ப்ரோ. ப்ரோ கண்டிப்பாக ஏதாவது வரோம் ப்ரோ நினச்சேன் bro. Bro bro please please வந்துரு.
ப்ரோ இப்போ மங்கி கேம் விளையாட போகிறோம் ப்ரோ.
மங்கி கேமர் இதை கண்டிப்பாக ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி.
ப்ரோ நீங்கள் ஒரு லெவல் கூட ஜெயிக்கல ப்ரோ. இந்த லெவலில் ஜெயிச்சு காட்டுங்க ப்ரோ நீங்கள்.
மங்கி கேமர் ஜெயிச்சிட்டாருன்னா இந்த லெவல்லேயே உங்களுக்கு கடி ஜோக் சொல்லுவேன் கண்டிப்பாக. Monkey gamer please. Oh no, monkey gamer இந்த வாழ்க்கையில் ஜெயிக்க மாட்டார் போல.
கைஸ் இப்போ நம்ம இந்த லெவலை ஜெயிச்சு காட்டுறோம் கைஸ்.
வாட்டி நீ ஜெயிக்கிறேன்னு சொல்லு.
ஐயோ
என்ன ப்ரோ?
ஏஜிடி கேமர் தான் கைஸ். நம்ம இட்டாச்சியோட சான்ஸ் நம்ம விளையாட போகிறோம் கைஸ்.
என்னை ஏமாற்றிட்டாங்க காய்ஸ், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும்.
காய்ஸ் உங்களுக்கு சாப்டர் ஒன்று பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், சாப்டர் டூன்னு கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு பண்ணுறோம்
கைஸ் இந்த லெவலை முடிச்சு காட்டுறேன் கைஸ்.
ப்ரோ.
நம்ம ஏஜிடி கேமர் நம்மளை ஏமாற்றி இந்த லெவலை முடிக்கணும்னு நினைக்கிறாரு.
முடிச்சிட்டாங்க
பரவாயில்ல, எல்லோரும் நம்ம ஆட்கள்ன்றதுனால சப்போர்ட் பண்ணலாம்.
முடிச்சிட்டாங்க ப்ரோ. ஓ ஐயோ
இதை எப்படி நம்ம ஏஜிடி கேமர் முடிப்பாருன்னு தெரில.
ப்ரோ. இது பட்டன் ப்ரோ. ஐயோ
ஓ நம்மளை ஏமாற்றிட்டாங்க ஏஜிடி கேமர்.
ப்ரோ
ப்ரோ அது அந்த பக்கம் பட்டன்
இது இந்த இட்டாச்சியோட டைம்.
ப்ரோ, இந்த பக்கம் பட்டன் வரும். ப்ரோ ப்ரோ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க ப்ரோ.
சூப்பரா bro.
Okay bro, okay bro, வந்துட்டேன் வந்துட்டேன் ப்ரோ. அதான் மக்கள் கடிச்சு சொல்லி போரு
நம்மளோட மங்கி வந்து நம்மளை பிடிச்சிட்டு இருக்காரு.
ப்ரோ. வெயிட் பண்ணுங்க ப்ரோ, இன்னும் அவர் தோக்கவே இல்லை ப்ரோ.
ஓ தோத்து காய்ஸ். இந்த லெவல் கொஞ்சம் எச்சரிக்கையாக விளையாடுங்க. ஸ்மாலாக தான் எகுறுது. நம்ம மங்கி கேமரால இந்த வாட்டி ஜெயிக்கவே முடியல. ஆனால் கடைசியில் ஜெயிச்சே ஆவார். அவர் கையில் தான் எண்டிங் இருக்குது.
ப்ரோ இது எப்படி ப்ரோ?
ஓ, நம்ம ஏஜிடி கேமர் திரும்பி நம்மளை ஏமாத்திட்டாரு. மங்கி கேமர் இப்போ விளையாட போகிறாரு. மங்கி கேமர் இந்த வாட்டி ஜெயிச்சானா கண்டிப்பாக உங்களுக்கு கடிச்ச குண்ட். ஆனால் தோத்துட்டாரு.
கைஸ் கைஸ் இப்போ நம்ம விளாட போகிறோம் கைஸ். கைஸ் இப்போ நான் இவன் மங்கி கேமர் தான் கைஸ் விளாட போகிறாரு.
ப்ரோ சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ, நான் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் தான் ப்ரோ. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை ப்ரோ, நீங்கள் தான் ப்ரோ.
ப்ரோ மங்கி ப்ரோ நீங்கள் இன்னும் ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல தானே ப்ரோ?
இந்த இதை மட்டும் ஜெயிச்சிட்டானா கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு கடி ஜோக், சூப்பர் கடி ஜோக் இருக்குது.
இல்லை ப்ரோ சொல்லுவேன் ப்ரோ.
நம்ம மங்கி ப்ரோக்காகவே இந்த கேமை ஜெயிக்கணும்.
ப்ரோ நான் மங்கி ப்ரோ ஜெயிச்சிருவீங்களா
சி ஜெயிச்சிட்டார் monkey bro.
ஜெயிச்சிடும் bro, ஜெயிச்சிரும்.
Congratulation monkey bro.
Bro? Bro கடி ஜோக் இருக்குன்னு நீங்கள் ப்ரோ.
அது கண்டிப்பாக இருக்குது, ஆனால் நான் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன். அது உங்களை
ஐயோ
என்ன ப்ரோ இப்படி கஷ்டமா இருக்கு?
ப்ரோ ப்ரோ நான் தான் ப்ரோ.
இப்போ மைண்ட்
இப்போ ஏஜிடி ப்ரோ விளையாடுறாரு.
கைஸ் இப்போ நம்ம
ஏஜிடி ப்ரோ இதில் தோத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடி ஜோக். ஆனால் இந்த வாட்டி ஏமாற்ற மாட்டேன், கன்ஃபார்மாக கடி ஜோக் சொல்லிடுவேன்.
தோத்துறேண்ணா ப்ரோ.
கன்ஃபார்ம்
தோக்காதீங்க ப்ரோ, ஜெயிக்கிற மாதிரி விளையாடுங்க. நம்ம வியூவர்ஸ் காத்திருப்பாங்க.
ஜெயிச்சிட்டேன் ப்ரோ.
ப்ரோ எப்போ ப்ரோ கடி ஜோக்கு சொல்லுவீங்க?
நீங்கள் எப்போ தோக்குறீங்களோ நம்ம வியூவர்ஸ்லாம் காத்துட்டே இருக்காங்க.
அப்பாடி
நண்பா நண்பிகளே, பொறுமையாக காத்திருங்கள். நம்ம இந்த டைலாக் சொன்னதுனால ஏஜிடி கேமர் வெறி கொண்டாடுறாரு.
ஏய் இப்படியா?
தோத்துட்டாருன்னு நினச்சா அவர் ஒன்றும் தோக்கலை.
கைஸ் உங்களுக்காண்டி இந்த லெவலை நான் முடித்து காட்டுவேன்
பாருங்க காய்ஸ், உங்களுக்கு கடி ஜோக் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
கைஸ். அவர் கைஸ் மறக்காம லைக் பண்ணுறேங்க கைஸ். இந்த லெவலை முடி ப்ரோ. ப்ரோ அங்கே பாருங்க ப்ரோ, பிளேடு வருது ப்ரோ.
கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. ப்ரோ கமெண்ட் பண்ணுங்க.
இதில் கண்டிப்பாக தோத்துடுவாருன்னு நினைக்கிறேன்.
நீங்க கமெண்ட்
உங்களுக்கு கடி ஜோக் கண்டிப்பாக கிடைக்க போகுது.
இல்லை ப்ரோ.
இல்லை, உங்களுக்கு கடி ஜோக் கிடைக்கவே இல்லையே ப்ரோ.
கைஸ் மறக்காம நான் தோப்பேன். ஆ தோத்துறேன் ப்ரோ சொல்லுங்க
தோத்துட்டாரு. இப்போ உங்களுக்கு ஒரு சூப்பர் கடி ஜோக் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. உடனடியாக சொல்லிடுறேன். ஒரு யானை காட்டில் தண்ணி குடிக்க போச்சு. ஆனால் அங்கே ஒரு புல் இருந்தது. அந்த புல் மேலே கால் வச்சுது, தண்ணி உள்ளே ஊந்துச்சு. அப்போ அந்த யானை என்ன ஆயிருக்கும்?
ஆன்சரை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
ப்ரோ. அப்படி போகணும் ப்ரோ, அப்படியே சுற்றிட்டு வாங்க ப்ரோ.
அப்படி உங்களுக்கு தெரி அப்படி உங்களுக்கு தெரிஞ்சா ப்ரோ நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை போட.
கைஸ்.
இதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்டில் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். கவலைப்படுறீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் ஆன்சரை.
அப்படி ஆன்சர் தெரியலன்னா சொல்லுங்க ப்ரோ கமெண்ட்ல.
ப்ரோ நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஜோக் சொல்லிட்டு அது கடி ஜோக்கு கமெண்ட் சொல்லுங்கள் தெரிலன்னா சொல்கிறேன், நீங்கள் சொல்லவே இல்லை.
அதுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் கன்ஃபார்மாக கிடைக்கும். அதுவும் அந்த எண்டிங்கில் மட்டும்தான். ஓ நோ ப்ரோ, என்ன ப்ரோ இது துரத்தினே வருது
அந்த சாவடிச்சு ப்ரோ, ஜஸ்ட்டு ப்ரோ
ப்ரோ?
ப்ரோ?
காலி தோத்துட்டீங்க ப்ரோ.
என்ன ப்ரோ?
போங்க ப்ரோ.
ப்ரோ இப்போ மங்கி கேம் விளையாடு
கைஸ் மங்கி கேமர் விளையாட போகிறாங்க கைஸ்.
மங்கி கேமர் இந்த வாட்டி ஜெயிப்பார்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி ஒரு மேட்ச் வின் பண்ணாரு.
ப்ரோ. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ மங்கி கேமுக்கு. நீங்கள் இல்லைன்னா நான்லாம் ஜெயிக்க முடியாது ப்ரோ. நீங்கள் இருந்தனா ஒரு மேட்ச் ஜெயிச்சேன் ப்ரோ.
நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்குக்காகவும் அவர் ஜெயிப்பார். அவ்வளோ வெறியாக இருக்கார். நம்ம சேனல் மட்டும் மேலே வந்துச்சுன்னா மங்கி கேமருக்கு கண்டிப்பாக ஒரு கேக் வெட்டணும். அந்த கேக்கு வெட்டுற ஃபங்க்ஷனுக்கு உங்கள் எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுவோம்.
Bro happy new year.
Happy new year guys. Bro monkey bro என்ன ப்ரோ ஜெயிச்சிருவீங்களா ப்ரோ?
ஜெயிச்சிடலாம் ப்ரோ, ஜெயிச்சுட்டே
Guys
ஜெயிச்சாரு, congratulations. Oh chapter one ending எப்படியோ வரப்போ வந்துச்சு.
guys கைஸ் இந்த chapter monkey gamer
blade வருது ப்ரோ. ப்ரோ
நம்ம மங்கி ப்ரோ இந்த சாப்டர் ஒன் எண்டிங் முடிப்பாரா, இல்லை ஏஜிடி கேமர் இது சாப்டர் ஒன் முடிப்பாரா, இல்லை இட்டாச்சி கேமர் இந்த சாப்டர் ஒன் முடிப்பாங்களா? கமெண்ட்டில் சீக்கிரமாக சொல்லுங்கள். பையனருக்கு டைம். நம்ம மங்கி கேமர் தோத்துட்டாரு.
ah bro
இப்போ இட்ட
A G D gamer guys. இப்போ நான் ஜெயிப்பனா தோப்பனா மறக்காமல் கமெண்டில் சொல்கிறேங்க
உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க ப்ரோ. ஒரு லைக்கு ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டுங்களுக்கு.
கைஸ். உங்களுக்காக நான் இந்த இந்த லெவலை முடித்து காட்டுறேன்
என்ன ப்ரோ இவ்வளோ பெருசாக போகுது? ஐயோ
நம்மளோட ஏஜிடி கேமர் முடிக்க வராரு, முடிச்சிருவாருன்னு கன்ஃபார்மாக நினைக்கிறேன்.
ஐயோ
முடிச்சிட்டாரு.
ப்ரோ. முடிச்சிட்டேன் ப்ரோ.
சாப்டர் ஒன் எண்டிங் முடிஞ்சிச்சு. ஆனால் முடிஞ்சிச்சுன்னு நினச்சா முடியலையே Kumar. Sorry bro, chapter one ending ஒன்றும் முடியல. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கட்ட கட்டமாக இருக்கும். அந்த மூணு கட்டத்தையும் பிளாக் கலரில் ஆக்குனா தான் நம்மளோட சாப்டர் ஒன் எண்டிங் வரும்.
ப்ரோ உங்களுக்கு பிடிச்ச
ஓ நோ காய்ஸ், இது ரொம்ப டஃப்பாக கொடுத்துருக்காங்க. நம்ம விளாட்ன எல்லா ஸ்டேஜோட இதையும் கலந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரக்கு முறுக்கு சரக்கு முறுக்குன்னு போகுது ப்ரோ.
ப்ரோ உங்களுக்கு
இது நம்மளோட இட்டாச்சி கேமராவில் மட்டும் தான் முடிக்க முடியும். அதனால தான் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே கீழே தள்ளி விட்டீங்களே
ப்ரோ இப்போ
கைஸ்
குமார்.
மங்கி கேம் விளாட்றோம் ப்ரோ. நீங்கள் என்ன லைக் பண்ணானே எல்லாம் ஜெயிக்க முடியும் ப்ரோ.
என்ன குமார், மங்கி கேமரா தோத்துட்டா?
ப்ரோ ப்ரோ
கைஸ்
ப்ரோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லெவல் டேபிள் டூன்னு சொல்லுங்கள், நாங்கள் அதை ஏற்றி உங்களுக்கு சொல்கிறோம். அது போய் அதுக்கு நாங்கள் நீங்கள் லைவ்னு சொன்னால் நாங்கள் லைவ் பண்ணுறோம்.
கைஸ் இப்போ கைஸ் மறக்காம ரெண்டரைக்கு வந்துருங்க கைஸ். கிவே உங்களுக்காண்டி காத்துன்னு இருக்கோம்.
ஆ
கிவ்வே வேணும்னா சீக்கிரம் வந்துருங்க.
ஓ bro just
bro
இப்போ Itachi
miss bro.
game கேம் நீங்கள் ஜெயிப்பீங்களா?
நம்ம ஏசிடி கேமர் வந்து தெரியாமல் தொட்டார். ஆனால் இப்போ தான் இட்டாச்சி கேமர் நான் உள்ளே வந்திருக்கேன்.
கேம் நீங்கள் ஜெயிப்பீங்களா தோப்பீங்களா?
மங்கி கேமர் வந்து நம்மளை சந்தேகப்படுறாரு. ஆனால் நம்ம வியூவர்ஸுக்கு தெரியும் நம்ம ஜெயிப்போன்னு.
நீங்கள் கமெண்ட் சொல்லிடுங்க ப்ரோ. லைவ்னா சொல்லுங்கள், நாங்கள் லெவல் டேபிள் டூ நாங்கள் லைவ் பண்ணுறோம்.
ப்ரோ இட்டாச்சி கேம் தான் ஜெயிக்கணும், சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்
அப்படியே என்ன ரெண்டரைக்கு அது
ப்ரோ.
ப்ரோ.
சொல்லி என்ன ப்ரோ இட்டாச்சி கேம் தோட்டிட்டீங்க.
ஓ நோ,
இப்போ மங்கி கேம் விளையாடுங்க.
இப்போ மங்கி நம்ம வியூவர்ஸ்லாம் மங்கி கேமை ஜெயிப்பாங்களா இல்லையா, ஜெயிப்பாங்களா இல்லையா?
நீங்கள் கமெண்ட்ல சொல்லிடுங்க.
ஆட்லாம் படபடன்னு துடிக்குது. மங்கி கேமர் ஜெயிச்சிருவாரா?
அண்ணா பார்த்தீங்களா ப்ரோ?
இந்த உலகமே காத்திருக்கிறது.
கை நான் என்
மங்கி கேமர் ஜெயிப்பானா இல்லையான்னு.
ஐயோ
ஓ ஷட், மங்கி கேமர் தோத்துட்டார். ஏஜிடி கேமர் கையில் தான் இந்த
கைஸ்
ஏடிசி கேம்
கேமே இருக்கு.
கைஸ் உங்களுக்காண்டி இந்த கேம்
ஆனால் மக்கள் எல்லாருமே ஆனால்
கமெண்ட்ல சொல்லிடுங்க ப்ரோ. லைவ்னா சொல்லிடுங்க. லெவல் டபிள்யூ டூன்னு கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு லைவ் பண்ணுறோம்.
மங்கி கேமர் தான் எல்லாரும் ஜெயிப்பீங்கன்னு நினச்சின்னு இருந்தீங்க. ஆனால் ஏஜிடி கேமர் ஜெயிச்சிருவார் புலி,
கைஸ் உங்களுக்காண்டி இந்த
என்ன ப்ரோ தோத்துட்டீங்க ப்ரோ.
தோத்துட்டாரு. இது என் கையில் இருக்கா இல்லை மங்கி கேமர் கையில் இருக்கான்னு தான் பார்க்க போகிறோம்.
இப்போ இட்டாச்சி கேம் இட்டாச்சி கேம் ஜெயிச்சாங்க
ஓ நோ, கை தவறி ஊந்துட்டேன். ஆனால் இந்த வாட்டி மங்கி கேமர் முடிப்பார்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சீக்கிரம் சப்போர்ட் பண்ணுங்கள், மங்கி கேமர் ஜெயிச்சிருவாரு.
கைஸ்
ப்ரோ. நீங்கள் லைக் பண்ணுங்க ப்ரோ.
நம்ம மங்கி கேமர் ரொம்ப வெறித்தனமாக இருக்காரு, ஃபுல் பவரை காட்டுறாரு. இறக்குங்க இறக்குங்க, ஃபுல் பவர் இறக்குங்க மங்கி ப்ரோ. ப்ரோ என்ன bro monkey bro full power இறக்குங்க ப்ரோ, தோத்துறாதீங்க ப்ரோ. மங்கி ப்ரோ
ப்ரோ மங்கி ப்ரோ ஜெயிச்சிருவீங்களா
ஜெயிச்சிரும் ப்ரோ. அண்ணா
நம்ம வியூவர்ஸுக்காக நீங்கள் ஜெயிச்சு சூப்பர் ப்ரோ.
ஜெயிச்சிரும் ப்ரோ.
இந்த லெவலில் முடிச்சிங்க. ஆனால் எண்டிங் யார் ஜெயிப்பான்னு தெரில
ப்ரோ இதில் ஒன்று பாமா இருக்கும் ப்ரோ. அது ஒன்று
ப்ரோ.
ப்ரோ? கைஸ்
ப்ரோ இப்போ ஏஜிடி கேமர் வந்திருக்காரு, முடிச்சிடுவாருன்னு நினச்சேன்.
ப்ரோ அது பாமா
அது என்ன ப்ரோ ப்ரோ ஒரு பாமா இருக்கும் மேலே ஒரு பாமா இருக்கும்.
ஓ ஒன்று பாமா ப்ரோ. ஓகே ப்ரோ. மங்கி ப்ரோ இந்த கேம் நீங்கள் விளையாடி முடிச்சிட்டிங்களா ப்ரோ?
ஆ
நம்ம மங்கி கேமர் வந்து இதெல்லாம் மு ஈஸி தான் நினைக்கிறாரு, தெரியல ப்ரோ.
ப்ரோ இப்போ எது ப்ரோ பாமு?
எது ப்ரோ பாமு?
லாஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ப்ரோ இதில் எதுவுமே பாம் இல்லை ப்ரோ, எல்லாம் படிக்கட்டு ப்ரோ.
மங்கி கேம்
ஏன் ப்ரோ ஏமாத்துறீங்க ப்ரோ? கீழே ஏதாவது இருக்குமா ப்ரோ? ப்ரோ என்ன ப்ரோ இது தப்பாகுது ப்ரோ, தப்பாகுது ப்ரோ.
என்ன ப்ரோ இப்போ தோத்துட்டீங்க இப்போ ப்ரோ மங்கி கேம் விளாட்றேன் ப்ரோ.
ப்ரோ மங்கி கையில்
நீங்கள் தான் லைக் பண்ணி ஷேர் பண்ணணும்.
ப்ரோ என்ன ப்ரோ மங்கி ப்ரோ இந்த லெவலையும் முடிச்சிருவீங்க போல.
அவர் கையில் தான் நம்மளோட ரசிகர்கள் எல்லாருமே அவருக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க.
ப்ரோ என்ன ப்ரோ மங்கி ப்ரோ வின் பண்ணுறீங்களா
மூ மங்கி கேமர் செம்மையாக விளையாடுறாரு.
ஜெயிச்சிட்டேன் ப்ரோ. நீங்க இல்லைன்னா நான் எல்லாத்தையும் ஜெயிக்க மாட்டேன் ப்ரோ.
ப்ரோ? தொடர்ந்து ரெண்டு லெவலும் முடிச்சிட்டாரு ப்ரோ அவரு.
அவர் ப்ரோ பிளேயர்னு இதில் நிரூபிக்கிறாரு. இதுலேயே முடிச்சிட்டாருன்னா அவர் ப்ரோ பிளேயர் தான். ஆனால் இது யார் கையில் இருக்குதுன்னு வீவர்ஸ் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்காகவும் நாங்கள் வெறித்தனமாக விளையாடுவோம். கிட்ட வர உக்கார அப்பு.
கைஸ் கைஸ் இப்போ நம்ம இந்த கேம் வின் பண்ணுவோமா மாட்டோமா? கைஸ் ஒரு சூழ்நிலையில் வீடியோ கொஞ்சம் கட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. இப்போ நம்ம இந்த கேம் வின் பண்ணுறோம் கைஸ். லாஸ்ட்டில் மங்கி கேமரா அவர் தோற்றுருப்பார், அதனால் நம்ம தான் விளையாட போகிறோம் கைஸ்.
ஆனால் மங்கி கேமர் ஜெயிக்கணும்னு நீங்கள் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஆனால் இது இட்டாச்சி கேமராவில் மட்டும் தான் முடிக்க முடியும்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ப்ரோ நாங்களாம் முடி
Oh no bro, Itachi game நினைக்கிறான்.
Itachi game bro, நீங்கள் ஜெயிப்பீங்களா ப்ரோ?
நம்ம வியூவர்ஸ், எங்கள் வியூவர்ஸ் எனக்காக நம்பிக்கை வச்சுருக்காங்க. அவங்க நம்பிக்கையை போக்காமல் நான் ஜெயிச்சு காட்டுவேன்.
உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லிடுங்க ப்ரோ. அப்படி அந்த ரெண்டரை மணிக்கு அந்த ரெடிங் ரோடு.
அதை நீங்கள் எடுத்துகிட்டு யார் வின் பண்ணுறீங்க சொல்லிட்டு பார்க்கலாம். Bro just bro
எப்படி ப்ரோ விளையாடுறீங்க நீங்கள் இதில்?
ப்ரோ இது நம்ம வியூவர்ஸுக்காக மட்டும் தான் கஷ்டப்பட்டு விளாட்றேன்.
இட்டாச்சி ப்ரோ ஜெயிச்சிட்டாரு ப்ரோ.
இட்டாச்சி ப்ரோ ஜெயிக்கணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. கண் கவலைப்படாதீங்க, நீங்கள் எல்லாருமே என்னோடய தம்பி தங்கச்சிங்க தான். உங்களுக்காக நான் ஜெயிச்சு காட்டுவேன். எல்லா பாக்ஸையும் அமுக்குவேன், ஒன்று விடாமல்.
என்ன ப்ரோ ஆடுது ஃபோனு? ஐயோ பாம் இருக்கு
ப்ரோ, ஏன் ப்ரோ?
ப்ரோ ரொம்ப ஹேங் ஆகுது bro. Bro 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 எது?
bro.
ஓ நோ, உலகமே உலகமே உருண்டு வருது bro.
Bro no
Bro bro please bro please bro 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 bro
bro bro bro bro bro bro bro
அதுதான் ப்ரோ.
bro என்ன ப்ரோ இது?
என்ன என்ன ப்ரோ இப்போ
ப்ரோ இதை மை
நம்ம மங்கி ப்ரோவால் மட்டும் தான் முடிக்க முடியும்.
மங்கி கேம் விளையாடுறாரு ப்ரோ. நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் ப்ரோ.
கைஸ் ஃபோன் ரொம்ப ஹேங் ஆகுற மாதிரி இருக்குது கைஸ்.
ஆனால் நம்ம மங்கி கேமருக்கு இதெல்லாம் சாதாரணம். ஏன்னா அவர் நிறைய மரத்தாவி பழகியிருக்காரு. இதை ஈஸியாக முடிச்சிருவாருன்னு எல்லா வியூவர்ஸும் நம்புறீங்களே, அதை நம்பிக்கை கைவிட மாட்டார், கவலைப்படாதீங்க.
Bro
Bro bro
Super bro, super bro.
ஜெயிச்சிட்டேன் bro. நீங்கள் நீங்க என்ன ப்ரோ, நீ இல்லைன்னா நான் என்ன ஜெயிச்சிருக்கே மாட்டேன் ப்ரோ. ப்ரோ இங்க பாருங்க ப்ரோ, இந்தாட்டி வேற மாதிரி இருக்கா நடமே.
பார்த்தீங்களா அவர் ஜெயிக்க
இன்னும் ப்ரோ கீ ஃபைவ் பிடிக்கணுமா?
ப்ரோ, அது அழுகுது ப்ரோ. நம்ம கஷ் ஓ அழுகுதா சிரிக்குதான்னு கமெண்ட்ல சொல்கிறேங்க ப்ரோ, அது என்னன்னு தெரில.
பார்ட் டூ கைஸ், இப்போ நம்ம பார்ட் டூக்குள்ளே போகிறோங்க.
லெவல் டெல்லி
ஆனால் இந்த சாப்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் அமைக்கிறீங்க.
லைக் பண் அப்
அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுறேங்க. பாய் பாய் நண்பா நண்பிகளே.
அடுத்த வீடியோ சந்திக்கிறாரு உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் AGT gamer ஆடு உங்கள்
level devil chapter
Itachi gamer.
And
monkey gamer bro. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க ப்ரோ கமெண்ட்ல. இது சாப் லெவல் டெவில் டூன்னு சொல்லுங்க ப்ரோ, நாங்கள் சொல்கிறோம்.
லெவல் டெவில் த்ரீ கூட வந்திருக்கு. அதை நம்ம போக போக பார்த்துக்கலாம் கைஸ்.
அதுதான் ப்ரோ.
மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. அண்ட் ரெண்டரைக்கு லைவ் இருக்குது, அந்த லைவுக்கும் வந்துருங்க. Bye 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 bye.